அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
சூப்பர் ஸ்டார் நடிக்க வந்த காலகட்டத்தில் சில நடிகைகளை காதலித்தார் என்ற செய்திகள் அப்போது பத்திரிகைகளில் கிசுகிசுவாக வெளிவந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஸ்ரீதேவியை அவர் திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்ட கதை எல்லோருக்கும் தெரியும். இப்படி அவர் மீது பல சர்ச்சைகள் இருந்த நிலையில் லதாவை திருமணம் செய்து கொண்டு தன்னை பற்றிய வதந்திகள் அனைத்தையும் அவர் பொய்யாக்கினார். ஆனால் திருமணமாகி 2 பிள்ளைகளை பெற்ற பிறகு பிரபல நடிகை ஒருவரை ரஜினி விரும்பியது பலருக்கு ஆச்சரியம்தான். அந்த வகையில் சூப்பர் ஸ்டாருக்கு ஜோடியாக கொடி பறக்குது, மாப்பிள்ளை, வேலைக்காரன் ஆகிய படங்களில் நடித்த அமலா மீது அவருக்கு ஒரு ஈர்ப்பு வந்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து கட்டினால் அவரைத்தான் கட்டுவேன் என்ற அளவுக்கு அவர் பிடிவாதமாக இருந்திருக்கிறார். மனைவி 2 பெண் குழந்தைகளை கூட மறந்து அவர் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து மனைவியை விவாகரத்து செய்யலாம் என்ற நினைப்பில் கூட அவர் இருந்தாராம். இதையெல்லாம் கேள்விப்பட்ட பாலச்சந்தர் ரஜினியை கூப்பிட்டு புத்திமதி கூறியிருக்கிறார். அதாவது ஒழுக்கமாக இருந்தால்தான் நீ சினிமாவில் வளர முடியும். அதை விட்டுவிட்டு இது போன்று நடிகை பின்னால் அலைந்தால் உன் எதிர்காலம் மட்டுமல்லாமல் குடும்பத்தின் எதிர்காலமும் பாழாகிவிடும் என்று கண்டித்திருக்கிறார். மேலும் பெண் குழந்தைகள் வளர்த்திருக்கும் நீ இதுபோன்று ஒழுக்கமில்லாத செயலை செய்யலாமா என்று கேட்டிருக்கிறார். அதன் பின்புதான் ரஜினி தன்னுடைய முடிவை மாற்றிக்கொண்டு குடும்பத்துடன் வாழ ஆரம்பித்திருக்கிறார். அந்த வகையில் அமலாவைத்தான் கட்டுவேன் என முரண்டு பிடித்த சூப்பர் ஸ்டாரை பாலச்சந்தர் வழிக்கு கொண்டு வந்து நல்ல முறையில் மாற்றி இருக்கிறார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.